வணக்கம் நண்பர்களே. பதிவு போட்டு ரொம்ப நாள் ஆயிட்டு, கொஞ்சம் வேலையாக இருந்தது, அதனால் போட முடியல. ஆமாம், இப்போ வந்து எனக்கு காய்ச்சல் வந்தது, இல்லை என் வீட்டில் காய்ச்சல் வந்தது, இல்லை காய்ச்சலுக்கு என்கிட்ட வந்து மருந்து வாங்குறாங்க அப்படின்னா நான் கொடுக்கக்கூடிய ஒரு நாலு மருந்து, முதல் உதவி மருந்து, காய்ச்சலுக்கு பயன் தரக்கூடிய முதல் உதவி மருந்து நாலு மருந்து. எல்லா காய்ச்சலுக்கும், அது என்ன காய்ச்சலாக இருந்தாலும் பரவாயில்ல, அனைத்து வகையான காய்ச்சலுக்கும் நான் பயன்படுத்தக்கூடிய மருந்து என் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு, மற்றபடி என்னை தேடி வர்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய முதல் உதவி காய்ச்சலுக்கான ஹோமியோபதி மருந்து. நாலு மருந்து தான் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், உங்களுடைய குடும்ப ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கலாம். முதல்ல வந்து ரஸ்டாக்ஸ், பெல்லடோனா, அதுக்கப்புறம் பைரோஜினியம், அதுக்கப்புறம் அர்சானிக் ஆல்பம். இந்த நாலு மருந்தும் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். ரஸ்டாக்ஸ் ஒரு எம்ல வாங்கணும், பெல்லடோனா இரநூறுல வாங்கணும், அர்சானிக் ஆல்பம் முப்பதுல வாங்கணும், பைரோஜினியம் இரநூறு இல்லை ஒரு எம். இந்த நாளையும் வாங்கி வச்சுக்கணும். வாங்கி வச்சுட்டிங்கன்னா காய்ச்சல் வந்தது, குத்து குத்து குத்துன்னு நூறை தாண்டி போயிட்டு நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டு, நூற்றி மூணு தோட போகுது, குத்து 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 குத்துன்னு அடிக்கு. அப்போ பெல்லடோனா, பைரோஜெனியம், ரஸ்டாக்ஸ் எல்லாத்துலேயும் ஒரு நாலு நாலு உருண்டை போடலாம். மொத்தம் பன்னெண்டு உருண்டை. சின்ன பிள்ளைகளா இருந்தால் ஒவ்வொரு உருண்டை, பெரிய ஆட்களுக்கு மூணு உருண்டை, நாலு உருண்டை. எல்லாத்துலேயும் ரஸ்டாக்ஸ் மூணு, பெல்லடோனா மூணு, பைரோஜினியத்தில் ஒரு மூணு, மொத்தம் ஒம்பது உருண்டையாச்சு. போட்டு சப்பி சாப்பிட வேண்டிதான். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பார்க்கணும் காய்ச்சல் படிஞ்சிருக்கா அப்படின்னு. அப்படி ப படியலை அப்படின்னா அரை மணி நேரம் கழிச்சு பெல்லடோனா, ரஸ்டாக்ஸு, அர்சானிக் ஆல்பம், பைரோஜினியம் போடணும் தேவையில்லை, அர்சானிக் ஆல்பம் அரை மணி நேரம் கழிச்சு போடணும். வேறு காய்ச்சல் படிக்குதான்னு பார்க்கணும். காய்ச்சல் மறுபடியும் அடிச்சு வெளுக்குது, மறுபடியும் நூற்றி ரெண்டு நூற்றி மூணு இருக்கு, ஆனால் கொஞ்சம் பரவாயில்லையா, ஆனால் இருந்தாலும் எனக்கு ஏன்னா மறுபடியும் பெல்லடோனா, ரஸ்டாக்ஸ், அர்சானிக் ஆல்பம் இந்த மூணு மூணாவது தடவை போட்டாச்சு. இதுக்கப்புறம் தேவைப்படுமா அப்படின்னு, ஏன்னா அதுக்கப்புறம் எனக்கெல்லாம் தேவைப்படலை, குழந்தைகளுக்கும் நான் கொடுத்துருக்கேன், அது தேவைப்படலை. தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு, அரை மணி நேரத்துக்கு ஒருக்க போட்டோம், மூணு தடவை போட்டாச்சு. அடுத்து ஒரு மணி நேரம் கழிச்சு ஒரு டன் பெலடோனா ரஸ்டாக்ஸு அர்சானிக்கல் இது போட்டாச்சு. அதுக்குள்ளே தூங்கிடுவோம். மூணு டன் போடுறதுக்குள்ளே தூங்கிடுவோம் நம்ம. நீங்கள் சாப்பிட்றீங்க, சாப்பிடலை, சாப்பிட்டா நல்லது, சாப்பிடலை அப்படின்னாலும் இந்த மெடிசனை வந்து பயம் இல்லாமல் எடுக்கலாம். ஐயோ சாப்பிடாம போலவா அப்படின்னு பயப்படவும் தேவையில்லை. குழந்தைகளுக்கும் தாராளமாக கொடுக்கலாம், நம்மளும் தாராளமாக எடுக்கலாம். அப்போ ஒரு நாலு தடவை போட்டிருக்கோம்னு வைங்களேன், அதுக்குள்ள தூக்கம் வந்துடும், தூங்கிடுவோம். அப்புறம் அதுக்கப்புறம் எந்திரிக்கும், காய்ச்சல் படிஞ்சிட்டான்னு பார்க்கணும். காய்ச்சல் படிஞ்சிட்டு அப்படின்னா ஒரு டேன் எடுக்கணும். அடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு அடுத்தால சாப்பிடணும்னா சாப்பிடணும். ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு மறுபடியும் ஒரு டேன் எடுக்கணும். நைட் ஆயிரும், இன்னொரு டேன் எடுத்துட்டு படுத்து தூங்கிடணும். இடையில ஒரு மணி ரெண்டு மணிக்கு எழுந்திரிச்சா காய்ச்சல் வரும். எப்படியும் உடம்பு வலி இருக்கும், காய்ச்சல் இருந்தால் உடம்பு வலி நைட்ல இருக்கும். மறுபடியும் ஒரு டேன் எடுத்துக்கணும். பைரோஜனியம் அதுக்கப்புறமும் தேவைப்பட்டா எடுத்துக்கலாம். முதல்ல ஒரு டேன் எடுக்கணும், அதுக்கப்புறம் கடைசியில நைட்ல தேவைப்பட்டா பைரோஜனியம் ஒரு தடவை எடுத்துக்கலாம். நமக்கு ஒரு பயம் மனசுக்குள்ள, ஐயோ காய்ச்சல் மறுபடியும் திரும்பிடுமோ, நம்ம காய்ச்சல் விடலையோ அப்படின்னு பயம் இருந்தா பைரோஜனியம் இன்னொரு தடவை எடுத்துக்கலாம் நைட்ல. பிறகு காலையில மறுநாள் காய்ச்சல் இருந்ததுன்னா ஒரு டன் ரெண்டு டன் எடுக்கலாம். ஆனா இருந்தாலும் இல்லைனாலும் ஒரு மூணு நாள்ல இருந்து அஞ்சு நாள் வரைக்கும் காலையில நைட்டு காலையில நைட்டு காலையில நைட்டு எடுத்துடணும். ஒரு டன் பைரோஜனியம் நைட்டு மட்டும் பைரோஜனியம் சேர்த்து எடுக்கணும். அதாவது பெலடோனா ரஸ்டாக்ஸ் பைரோஜனியம் நைட்ல, காலையில பெலடோனா ரஸ்டாக்ஸ் அர்சானிக் ஆல்பம். இப்படியே ஒரு மூணு நாலு நாள் அஞ்சு நாள் காய்ச்சல் இல்லைனாலும் ஒரு ரெண்டு மூணு நாள் எடுத்துட்டு நம்ம மருந்தை நிப்பாட்டிக்கலாம். நிப்பாட்டிக்கிட்டீங்கன்னா அது எப்பேற்பட்ட காய்ச்சல், இந்த காய்ச்சல் அந்த காய்ச்சல் அந்த எந்த காய்ச்சலா இருந்தாலும் உங்களுக்கு வந்து அது படியும். நாங்கள் பல ஆண்டுகளாக தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம், கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பேத்தியாளுக்கே நாலு வயசு ஆகுது, இன்னைக்கு வரைக்கும் அந்த மெடிசன் தான். அதுக்கு ஊசி பிறந்த நாள்ல இருந்து ஊசி போட்டது கிடையாது, வேற எந்த மெடிசனும் வாங்கி கொடுத்ததும் கிடையாது.
அடுத்த பேத்தியா வந்துட்டா. அவளுக்கு ஒரு நாலு மாசம் ஆகுது. அவளும் அப்படித்தான், நாலு மாசம் ஆகுதுன்னா இன்னைக்கு வரைக்கும் அதான். தடுப்பூசி கூட நான் வேண்டான்னா ஆனா போட்டாங்க, ஒரு மூணு ஊசி கிட்ட போட்டாங்க. மூத்த பேத்தியாளுக்கு மூணு ஊசி போட்டாங்க, இந்த பேத்தியாளுக்கு மூணு ஊசி போட்டிருப்பாங்க. இந்த அதுக்கப்புறம் இன்னும் போடலை. அப்போ ஹோமியோபதி மருந்து வந்து மெதுவாக வேலை செய்யும் மெதுவாக வேலை செய்யுமாங்க, அதெல்லாம் கிடையாது. நோயோட தாக்கத்தை பொறுத்து நம்ம எடுக்கலாம். எடுத்தா நல்லா அது வேலை செய்யும், நோய் நல்லா படியும். அது மாதிரி ஒருத்தங்களுக்கு வந்து காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்கு, இப்போ வீட்டில் ஒரு ஆள் காய்ச்சல் வந்து அடுத்த ஆளுக்கு வந்துரும்னு கொஞ்சம் பயம் இருந்ததுன்னா அந்த மெடிசனை, நான் சொல்ற மெடிசனை தாராளமா அவங்க காய்ச்சல் இல்லாம இருந்தாலும் எடுக்கலாம். நோய் தடுப்பாகவும் அது வேலை செய்யும். வீட்டில் உள்ள எல்லாருமே ஒவ்வொரு டன் ரெண்டு டன் எடுக்கலாம். நாலஞ்சு நாள் எடுத்தீங்கன்னா அந்த நோய் வந்தாலும் தாக்கம் ரொம்ப சிவியரா இருக்காது, குறைஞ்சிரும். கொரோனா காலத்துல இருந்து, டெங்கு காலத்துல இருந்து, சிக்கன் குனியா எல்லா காலத்துல இருந்து மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். சூப்பரா எந்த காய்ச்சலா இருந்தாலும் படியும், பயப்படாம எடுக்கலாம். ஆமா, வேற ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமாண்ட்ல வாங்க, தெரிவிங்க, உங்களுக்கு விளக்கம் தரேன். மருந்து மாத்திரை தேவை இருக்கு அப்படின்னா நான் சொல்ற மருந்து ஹோமியோபதி உங்க மருந்து கடையில பக்கத்துல இருக்கிற ஹோமியோபதி மருந்து கடையில வாங்கி அந்த பொட்டன்சின்னு சொல்லியிருக்கேன், வாங்கி போட்டுக்கலாம். அப்படி வாங்க முடியாது எனக்கு அந்த அளவுக்குலாம் இல்லைன்னா கொரியர் கேட்டாலும் நாங்கள் கொரியர் தமிழ்நாடு முழுக்க கர்நாடகாக்கெல்லாம் கொரியர் போகுது, ஃபாரினுக்கெல்லாம் கொரியர் போக நாங்கள் அனுப்பி வச்சிருக்கோம் கொரோனா காலகட்டத்துலலாம். நீங்கள் எந்த இதாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு மெசேஜ் அனுப்பலாம், இல்லை ஃபோன் பேசி கொரியர் கேட்டாலும் நாங்கள் அனுப்பி வைப்போம். எல்லா நோய்க்கும் நாங்கள் எளிமையாக குணமாக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நிறையா பதிவு எல்லா நோய்க்கும் பதிவு போட்டேன். அதனால தான் நான் பதிவு அவ்வளோ போடுறது இல்லை. இப்போ எல்லா நோய்க்கும் போட்டாச்சு, இன்னும் என்ன புது பதிவு போட? ஹோமியோபதி மருந்துல அவ்வளவு நோய்க்கும் தலைமுடி, மு முகப்பரு, கண் நோய், தோல் நோய், சிறுநீரக கல், பித்தப்பை கல், தலைவலி, வய அல்சர், மூலம், இப்படி எல்லா நோய்க்கும் பதிவு போட்டாச்சு. இது வந்து என்னுடைய அனுபவத்தை தான் உங்களுக்கு பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவை நான் போடுறேன். பயன்பெறுங்க, பயன்படுத்தி பயன்பெறுங்க. மேலும் ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.